Hello friends, good morning. இப்போ நம்ம பாறை மீன் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு ஒரு பாத்திரத்தில் மஞ்சத்தூள், கார மிளகாத்தூள் 1 டீஸ்பூனு, சால்ட்டு தேவையான அளவு, குழம்பு மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூனு, ஒரு 4 கீத்து தேங்காய், சின்ன வெங்காயம் ஒரு 4 வச்சு அரைச்சது. நான் குழம்புக்கு போடும்போது காமிச்சிருப்பேன். அதே தான் தேங்காவை நல்லா அரைச்சிட்டு சின்ன வெங்காயத்தை நச்சு ஒரே ஒரு பல்ஸ் மோடு வச்சு நச்ச மாதிரி எடுத்துகிட்டு வந்து அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம தண்ணியை விட வேணாம், இந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த மாதிரி நீங்கள் காரம் போட்டுக்கோங்க, சால்ட்டு போட்டுக்கோங்க. இந்த மசாலாவை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை வந்து அதில் சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாறை மீன் தான் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் நல்லா கலந்து விட்டுட்டு வேணும்னா தேவையாக இருந்தால் லேசாக தண்ணி தெளித்து கலந்துக்கோங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லேசாக கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு மீன்லேயும் நல்லா மசாலா படுற மாதிரி இந்த உள்ளெல்லாம் இந்த வயிற்றுலலாம் மசாலா போடுற மாதிரி இந்த மாதிரி பிசைஞ்சி தடவி நல்லா ஊற வச்சுருங்க. மசாலா மிக்ஸ் பண்ணும்போதே நீங்கள் டேஸ்ட்டு பார்த்து உப்பு காரம் சேர்த்துக்கவோ குறைச்சிக்கவோ செஞ்சுக்கோங்க.
இதில் வந்து நான் புளி தண்ணி கொஞ்சம் சேர்ப்பேன், மறந்துட்டேன், நான் எடுத்து வைக்கலை. அதனால் நீங்கள் கொஞ்சம் லெமன் சேர்த்துக்கோங்க. இந்த புளி தண்ணி எடுத்து வைக்க மறந்துட்டேன். நான் வந்து இதில் புளி தண்ணி தான் சேர்த்துப்பேன் கொஞ்சமாக. இப்போ நான் லெமனும் சேர்க்கலை, புளி தண்ணியும் எதுவுமே சேர்க்கலை. குழம்பு கரைக்கும் போது அந்த கரைசல் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க, அதை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா ஊறட்டும். நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊறதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இதே இப்போ மூடி வச்சிடலாம், நல்லா ஊறட்டும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மீன் இப்போ நல்லா ஒரு மணி நேரம் போல் ஊறிடுச்சு. நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். ஏன்னா எனக்கு அந்த பாத்திரம் வந்து ப்ரான் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவைப்பட்டது. நல்லா பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இப்போ நம்ம இந்த மீனை வறுத்துக்கலாம் வாங்க. இப்போ கேஸை பற்ற வச்சுட்டு வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த வாணல் வந்து ஏன் இப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடுக்கு குடும்பம் வந்த புதுசில் ஒரு நாள் வாணலில் மீன் வறுக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். அப்போ வெளியில் வேலை செஞ்சிட்ருந்தாங்க, அவங்க கூப்பிட்டாங்க. நான் எண்ணெய் ஊற்றி வச்சதை மறந்துட்டு வெளில போய் அவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்துட்டேன். அப்போ நம்ம எண்ணெயெல்லாம் பிடிச்சி பயங்கரமாக எரிய ஆரம்பிச்சிருச்சு. திடீர்னு உள்ளே வந்து பார்த்தா எரிஞ்சிட்டு இருந்தது. உடனே ஆஃப் பண்ணிட்டேன். ரொம்ப பயந்து போயிட்டேன். புது வீடு வேறு, மேலே வந்து கப்போர்டு ஒர்க் வேறு இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பிடிச்சி எரிஞ்சிருந்தால் என்ன ஆகுதுன்னு ஒரு பயம் வந்துருச்சு. அதை ஆஃப் பண்ணிட்டேன். அதனால தான் இந்த வாணல் இந்த கலரில் இருக்குது. எண்ணெய் காயட்டும், மீனை பொரிச்சு எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், பக்கத்தில் எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் எறா தொக்கு வீடியோ ஏற்கனவே உங்களுக்கு போட்டிருக்கேன். வேணுன்னா என் லிங்க்கில் போய் என் சேனலில் எறா தொக்கு வீடியோ பாருங்கள். இப்போ வந்து மீன் பிடி தடை காலங்கிறதுனால நிறைய மீன் கிடைக்கவே இல்லை. விலையும் வந்து கிராக்கியாக இருக்குது. பாண்டிச்சேரியில் காலையில் 6 மணிக்கெலாம் ஒரு லேடி மீன் எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணி எனக்கு கொடுத்துருவாங்க. ஒரு 9 o'clock 8 o'clock எல்லாமே என் சமையல்லாம் முடிஞ்சிடும். சாதமும் ரசம் மட்டும்தான் சாப்பிட்ற டைமுக்கு ஒரு 12 o'clock அளவில் வைப்பேன். ஆனால் இங்கே வந்து ரொம்ப லேட் ஆகிடுது. அங்கே கிடைச்ச மாதிரி இங்கே மீன் கிடைக்கல. இப்போ ஆயில் சூடாகிடுச்சு. மீனை போட்டுட்டு ஃப்ளேம் வந்து இப்போ நான் குறைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள்.
நான் வந்து தவாவிலையும் மீன் வறுப்பேன். அது வந்து எண்ணெயெல்லாம் தெறித்து கேஸ் எல்லாம் அசிங்கமாகிடுது. அதனால தான் இப்போ வாணலில் வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். வாணலில் உள்ளுக்குள்ளேயே வெந்து எண்ணெயெல்லாம் தெறிக்காமல் நல்லா இருக்குது. பாருங்கள், கொஞ்சம் கூட எண்ணெய் வெளியில் சிந்தாது. தவாவில் அந்த மாதிரி இல்லை, எண்ணெய்லாம் வெளியில் சிந்துது. ஒரு 2 நிமிஷம் இருந்தோடனே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இங்கே எறா தொக்கும் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து குழம்புல தலையும் வாலும் தான் போட்டு குழம்பு வச்சேன், உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த பாண்டிச்சேரி சைடில் யாருமே மீன் எவ்வளோ பெரிய மீனாக இருந்தாலும் தலை சாப்பிட்றதே இல்லை, எல்லாத்தையும் தூக்கி தான் போட்டுருவாங்க. ஆனால் எங்கள் ஊர் பக்கம்லாம் நாங்கள் தலையை வந்து விரும்பி சாப்பிடுவோம். தலையில் தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும், சத்துக்களும் அதிகமாக இருக்கும். இங்கே வந்து எப்படி வஞ்சிர மீன் காஸ்ட்லியாகவும் ஃபேமஸாகவும் இருக்கும், அதே மாதிரி எங்கள் ஊர் சைடில் வந்து விரால் மீன் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. எந்த கெஸ்ட் வந்தாலும் விரால் மீன் தான் வாங்கி செய்வாங்க. விரால் மீன் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், நீட்டாக இருக்கும். அது வந்து 1 2 வாங்கினாலே போதும். அப்போ வந்து 2 தலை தான் கிடைக்கும். அப்போ அந்த தலைக்கு வந்து எல்லோரும் எங்கள் வீட்டில் போட்டி போட்டுப்பாங்க. இந்த தடவை நீ எடுத்துக்கோ, அடுத்த தடவை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி போட்டி போட்டுப்போம். ஆனால் இங்கே எந்த மீன் வாங்கினாலுமே தலையை வந்து இவங்க தூக்கி தான் போடுறாங்க. ஆனால் நான் வந்து சாப்பிடுவேன். நீங்கள் அதே மாதிரி ஒரு நாளைக்கு குழம்புல தலை போட்டு வச்சு அதை சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள். இங்கே வந்து தலை சாப்பிட்றவங்கள நம்மள டிஃப்ரெண்ட்டாக பார்ப்பாங்க. எத்தனை மீன் தலை இருந்தாலும் அத்தனையும் நான் தான் சாப்பிட்ணும். வீட்டில் யாருமே சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் நிறையா தலை வர மாதிரி மீன் வாங்காதீங்க. 2 மீன் பெருசாக 2 மீன் வாங்குங்க, அப்போ 2 தலை தான் இருக்கும், நான் சாப்பிட்டுக்குவேன்னு சொல்லுவேன்.
இந்த நம்ம தேங்காவும் சின்ன வெங்காயம் பேஸ்ட்டும் போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த மணம் அப்படியே கம கமன்னு வருது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் சேர்க்க மாட்டேன் வறுவலுக்கு. தேங்காவும் சின்ன வெங்காயமும் சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டு குழம்புலையும் சேர்ப்பேன், வறுவல்லையும் சேர்ப்பேன். அப்புறம் ஒரு உண்மையை சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்கிட்ட எலுமிச்சம்பழம் இல்லை, புளி கரைசல் எடுத்து வைக்க மறந்துட்டேன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அதனால் குழம்பு தாளித்த அடுத்த செகண்டு ஞாபகம் வந்தவொடனே அதில் குழம்பு தாளித்த குழம்புல ஒரு கரண்டி எடுத்து நான் இந்த மீன் மசாலாவில் போட்டு தான் கலந்து வச்சேன். நீங்கள் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தேங்காய் வெங்காயம் பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு கரைச்சி வைக்கிறீங்களா, தாளிக்கிறதுக்கு ரெடியாக இருக்குல்ல குழம்பு, அந்த குழம்புல ஒரு கரண்டி எடுத்து இந்த மசாலா பிசைறீங்களா வறுக்கிறதுக்கு அதில் ஊற்றிக்கோங்க, அது நல்லாயிருக்கும். நல்லா வாசனையாக இருக்கும் மீன் வறுக்கிறது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன் நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ அடுத்த வீடு நம்ம போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபிஷ் ஃப்ரை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you friends. நம்ம இப்போ எல்லாமே வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். Thank you friends.